ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து என்ன சமையல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரைக்குடி ஸ்பெஷலான அவியல் பார்க்க போகிறோம். எங்கள் சைடு அவியல் அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊர் சைடு என்ன மாதிரி சொல்லுவீங்க? சில பேரில் வெள்ளை குருமான்னு சொல்லுவாங்க, சில பேர் குருமா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் சைடு வந்துட்டு அவியல்னு சொல்லுவோம். இது வந்து சப்பாத்தி, ரைஸு, இட்லி, தோசை எது வேணாலும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அது செய்கிறதுக்கு நம்ம வந்து தேவையான பொருள் பார்த்துலாம். ஃபஸ்ட்டு கடாய் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய், பட்டை, கசகசா, பிரிஞ்சி இலை, தேங்காய், சோம்பு, முந்திரி இது போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது அப்படியேவும் நம்ம மிக்சியில் ராவாவும் அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் இப்போ நம்ம கொஞ்சம் பண்ணணும் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும், ஃபுல் டே ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக நம்ம கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணிக்கிறோம். இது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, தக்காளிக்கு அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ், உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் போடலாம். வெண்டைக்காய் தவிர மற்ற மாதிரி கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இதெல்லாம் போட்டால் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம போட்ட வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் ஒரு குக் பண்ணதுக்கப்புறமா நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தேங்காய், எண்ணெய், பட்டை, லவங்கம் எல்லாமே. இது கூட நாங்கள் குழந்தைங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் பச்சை மிளகா சேர்க்கலை. நீங்கள் ஸ்பைசி சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தாங்கன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அரைச்சிட்டு அந்த நம்ம நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அதை அதில் ஆட் பண்ணணும். நாங்கள் வந்து குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுக்காக நான் பச்சை மிளகா போடலை. நீங்கள் ஸ்பைசி சாப்பிட்றவங்களா இருந்தால், இல்லை குழந்தைங்க ஸ்பைசி சாப்பிட்றவங்க குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இதில் பச்சை மிளகா கூட ஆட் பண்ணி மிக்சியில் அரைச்சி அந்த பேஸ்ட் கூட அரைச்சி இது கூட போடலாம். நாங்கள் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கிறதுனால பச்சை மிளகா ஸ்கிப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட்டு இதில் போட்டு அந்த பேஸ்ட்டோட கொஞ்சம் மிக்சி கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப தண்ணி ஆட் பண்ணி ரொம்ப தண்ணி ஆயிரும். ஸோ நமக்கு ரொம்ப செமி கிரேவியாக வேணும். அப்போ தான் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஸோ அது ஆட் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறமா நல்லா செமி கிரேவி நல்லா திக்காக வரனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சமாக தயிர், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான செட்டிநாடு ஸ்பெஷலான அவியல் ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். பாய்.
மாதிரி வீடியோஸ் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.